ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1556, 2/1/2024 செவ்வாய்க்கிழமை. தருமத்தின் காவலனே அரங்கா, தனி பெரும் சக்தி கொண்ட தேசிகா, கருமத்தை போக்கி கலியுகத்தாருக்கு கருணையோடு ஞானம் தருகின்ற அரங்கா, அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 17ஆம் நாள், 2/1/2024 செவ்வாய்க்கிழமை. வரமென அரங்கன் திருவடி பற்றி வையகத்தார் ஞானம் பயின்றால் தருகின்றேன் ஆறுமுகன் அழியாமையை, தானவர்களெல்லாம் ஞானிகளாகின்ற வண்ணம் அற்புதத்தை அற்புதத்தை அரங்கனை கொண்டு ஆறுமுகன் அகிலத்தில் இனிதே நடத்துகின்றேன். நடத்தவே ஓங்கார குடில் நோக்கி ஞானம் பயில உலகோர் தொடர்ந்து வர தடையற அவர்கள் தேறுவதோடு தாமுரைப்பேன் அவர்கள் குடியவருக்கும் ஞானம் தானாக அரங்கன் தீட்சையாலும் சக்தியாலும் பெருகி தரணியில் அற்புதம் நிகழக்கூடும். ஆகவே அரங்கனுக்குள் யானிருந்து அற்புதம் நடத்த அன்பர்கள் மனமுவந்து அரங்கனை நோக்கி வந்து சரணாகதி கொண்டு ஆற்றல் பட தர்மமும் ஞானமும் அளவிலா சக்தியாக தாய் என வேண்டிய அரங்கன் வழி தொடர்ந்தால் வினை விலகி உலகோர் ஞானிகளாக களங்கமர ஓங்கார குடிலின் சக்தியாலும் கருணை மிக்க அரங்கன் ஆசியாலும் அடைந்து உலகோர் ஞானிகளாவார். அகில மாற்றம் தருவர். ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.